வணக்கம். அஸ்வெசும உதவி திட்டத்தின் முதலாம் மற்றும் இரண்டாம் கட்டங்களுக்கு தகுதி பெற்ற பயனாளர்களின் ஜனவரி மாதத்திற்கான உதவித்தொகை மற்றும் இரண்டு கட்டங்களுக்குமான ஜனவரி மாத முதியோர் கொடுப்பனவுகள் நாளை புதன்கிழமை, அதாவது 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 28ஆம் திகதி முதல் அந்த பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படவுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அதன்படி 14,15,584 முதலாம் கட்ட பயனாளி குடும்பங்களின் வங்கிக் கணக்குகளில் 11 பில்லியன் 234 மில்லியன் 713,750 ரூபாய் வரவு வைக்கப்படவுள்ளது. அதேபோல அஸ்வெசும முதலாம் கட்ட பயனாளி குடும்பங்களைச் சேர்ந்து 6,18,440 பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் 3 பில்லியன் ரூபாய் முதியோர் கொடுப்பனவுகளாக வரவு வைக்கப்படும் எனவும் அந்த சபை தெரிவித்துள்ளது. மேலும் 2,48,454 குடும்பங்களை சேர்ந்து அஸ்வெசும இரண்டாம் கட்ட பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் 223 மில்லியன் ரூபாவும், 68,183 குடும்பங்களை சேர்ந்து பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் 3.4 பில்லியன் ரூபாய் முதியோர் கொடுப்பனவாக வரவு வைக்கப்படும் எனவும் நலன்புரி நன்மைகள் சபை மேலும் தெரிவித்துள்ளது.